டிடிவி சொல்கிற மாதிரி தன்மானத்தோடு இருந்தால் எதுக்கு டெல்லிக்கு போகணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அதே பிஜேபி கூட்டணியில் பயணிக்கும்போது நீங்கள் டெல்லிக்கு போகலையா? இவர் அமித்ஷாவை சந்திக்கலையா?
இல்ல, அவர் போன காரணங்கள் வேறையா இருந்திருக்கலாம். இப்போ வந்துட்டு எடப்பாடியார் அவர்கள் போகும்பொழுது அவர் அதுக்கு முத நாள் என்ன பேசிட்டு போனாருன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
இல்லை
என்டிஏ கூட்டணியுடைய பிளவுகள் பற்றி பேசின அடுத்த நாளே வந்து அமித்ஷாவை பார்க்கறதுக்கு டெல்லிக்கு போயிருக்காரு அப்படின்னா என்ன காரணமா இருக்குன்ற கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. ஸோ அதற்கான பதில் என்ன?
இல்லை, அவர் என்டிஏ கூட்டணி பிளவு அப்படிங்கிறது டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் தான் சொல்கிறாங்க. ஆனால் அவர்களுமே உறுதியாக இதுக்கு வரமாட்டாங்கலாம் சொல்ல முடியாது. என்ன தேர்தல் நேரம்
அப்போ அமித்ஷா கூட 1 மணி நேரம் தனியா நடந்த உரையாடலுக்கு என்ன பதில்?
இல்லை, அரசியல் ரீதியாக ஒரு சில ரெண்டு தலைவர்கள் சந்திக்கும் போது அதை பேசிக்குவாங்க, அதை நம்ம பேசிக்காமல் இருக்க மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இதில் டிடிவி தான் பெரிய விஷயமாவோ ஓபிஎஸ் தான் பெரிய விஷயமா பேசிக்குவாங்கன்னு கிடையாது. என்ன மற்ற விஷயங்களையும் கூட்டணி குறித்த ஆலோசனைகள் இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி ஒரு பெரிய செய்தி நாளேடு சொல்லியிருக்காங்க. இங்கே ராமதாசும் அன்புமணிக்கான பிரச்சனை கூட பேசப்பட்டுச்சுன்னு. ஏன்னா அவர்கள் கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க, பாஜக கூட்டணியில் தான் இருந்தாங்க.